ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஏப்ரல் மாதத்தில் பழங்கள் அறுவடை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இன்றைக்கி வந்து எலுமிச்சம்பழம் அறுவடை பண்ணலாங்க. வெயில் நேரத்துக்கு நம்மளுக்கு இப்போதைக்கு எலுமிச்சங்காய் தாங்க ரொம்ப தேவைப்படுது. டெய்லி ஒரு பழமாவது நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிடணுங்க. ஜூஸ்னால் சர்க்கரை போட்டு குடிக்கக்கூடாதுங்க, உப்பு மட்டும் போட்டு குடிச்சிக்கணுங்க. இந்த வெயிலுக்கு சூட்டை தணிக்கிற ஒரே இது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சங்காய் அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அதனால் இந்த நேரத்துக்கு இந்த பழம் என் மாடி தோட்டத்தில் எனக்கு கொடுக்கறது ஒரு பெரிய எனக்கு சந்தோஷங்க. நேற்று வீடியோவில் நான் மண்கலவை வீடியோ தரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மண்கலவை வீடியோ பார்த்திங்கன்னா இது டெலீட் ஆகிட்டுக்குதுங்க. வீடியோ டெலீட் ஆகிட்டுக்குது. வீடியோ இப்போ செல்லில் இல்லைங்க. அதனால் என்னால் அதை அப்லோட் பண்ண முடியலைங்க. உங்களுக்கு மறுபடியும் வேணால் நான் இன்னொரு டைம் நான் மண் போ மாடி தோட்டத்தில் மண் போடும்போது உங்களுக்கு வேணால் மறுபடியும் எடுத்து வேணால் கொடுக்குறேங்க. ஏன்னா இப்போ அந்த வீடியோவை எப்படியோ தே தவறுதலாக டெலீட் ஆகிட்டுக்குதுங்க. நானும் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கலான்னு தாங்க ஆசைப்பட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அது வீடியோ வீடியோவே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ கொத்தாக இருக்குது பாருங்கள் லெமன். ஒரு கொத்துலேயே பாருங்கள் பத்து காய்க்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ கொத்து இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய லெமனுங்க. அதாவது கொடி லெமனும் சொல்கிறாங்க, லைமனும் சொல்கிறாங்க. இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா லைமன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நான் லைமன்றதை விட எனக்கு கொடி லெமன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச பேராக இருக்குது. அழகாக இருக்குதுங்க, பேரும் அழகாக இருக்குது, காயும் அழகாக இருக்குது. ஒரே ஒரு கொட்டை கூட இருக்கிறது இல்லைங்க. இது கட் பண்ணி நம்ம ஜூஸ் போட்டோம்னா ஒரு கொட்டை கூட கிடையாதுங்க. கொட்டை இல்லாத லெமனுங்க இது. செதப்பிடிப்பு ஜாஸ்தி, சாரமும் ஜாஸ்திங்க. அதனால இந்த செடி உண்மையிலே ஒர்த்துன்னு சொல்லிக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லா பழம் வைக்கிதுங்க. அதனால தான் அந்த செடியை நான் காப்பாற்றணுன்னு சொல்லிட்டு ட்ரம்மில் வச்சுருக்குறேங்க நான். இப்போ இப்போ ட்ரம்மில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணத்துலேருந்து நம்மளுக்கு இதுக்கு மேலே தாங்க பூ காயெல்லாம் எடுத்துருக்குது. அது இன்னும் பெருசாக ஆகி தாங்க அறுவடை பண்ணணும். இதெல்லாம் பைட்லேயே ஊறி இந்த காய்ங்க இதெல்லாம். வாங்க அடுத்தது வந்து இங்கே முருங்கைக்கீரை கொஞ்சம் இருக்குது, பறிச்சிக்கலாம். என்ன ஒன்றுனாங்க, பழைய சப்ஸ்கிரைபு கமெண்ட்டுக்கு யாரும் வர்றதே இல்லை. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ வீடியோவெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையானும் எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ யாருமே பழைய சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டு கொடுத்துருந்தவங்க இப்போ யாருமே இப்போ லைனுக்கு வரமாட்டேன்றீங்க. என்ன காரணம்னு தெரியல. என்ன காரணமாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் கொடுங்க.
என்னுடைய வீடியோவை ஏன் பார்க்கறதில்ல, ஏன் கமெண்ட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்றத எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைங்க. அதனால் வீடியோவில் கமெண்ட்டு கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பழைய க சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல கமெண்ட்லேருந்து நல்லா கொடுத்துட்டு இருந்தீங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில, இப்போ யாருமே சரியாக வர்றதில்லைங்க. வீடியோ பார்க்குறீங்களா இல்லையானு எனக்கு தெரியலிங்க. உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதனால் உங்கள் இந்த வீடியோவில் உங்களை வந்து மென்ஷன் பண்ணுறேங்க. நீங்களாம் பார்க்கணும் வரணுன்றது என்னுடைய ஆசைங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். நான் கீரைக்குன்னே இந்த முருங்கை செடியை வளர்த்துறேங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவில் ஒரு ம ரத்த மட்டன் தொக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ரத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு ரத்தத்தை வந்து கெட்டியாக போட்டுக்கணுங்க. போட்டுட்டு நல்லா கிளிப் கிளிப்பாக கட் பண்ணி நம்ம ஈரல் வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கணுங்க. அதாவது இதை வந்து நம்ம ரொம்ப அதாவது உடச்சி விட்டு தண்ணி மாதிரி பண்ணிடக்கூடாதுங்க. அப்படியே ஈரல் மாதிரி கிளிப் கிளிப்பாக கட் பண்ணி போட்டு வெங்காயம் போட்டு தாளித்து க ரத்தத்தை போட்டு நம்ம வணக்கி விட்டுறணுங்க. வணக்கி விட்டு மூடி விட்டுறணுங்க. அது என்னென்னா கிளிப் கிளிப்பாக நம்மளுக்கு ரத்தம் வந்து ஈரல் மாதிரி வெந்துருங்க, கரையாது. அதெல்லாம் மட்டனை போட்டு நம்ம தொக்கு எப்படி செய்கிறது அப்படின்றது இதில் நான் காட்டியிருக்கிறேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சி சாப்பிடுங்க. அதுக்கு தான் உங்களுக்கும் இந்த வீடியோவை அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு காட்டணுன்னு ஆசைப்பட்றேங்க. எதுவுமே நான் அப்படி தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னா உடனே நான் அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே நான் செய்வேன். சொல்கிறதா இருக்கட்டும், செய்கிறதா இருக்கட்டும் செய்வேங்க. பாருங்கள், பாலக்கீரையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க பொடி பொடியாக. பாலக்கீரை போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு சொல்கிறேங்க நான். இந்த மாதிரி ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் மாதிரி நல்லா வந்துருங்க, கரையாதுங்க. அந்த மாதிரி செய்யணுங்க. அப்படி செஞ்சோம்னா ரத்தம் சாப்பிட சாப்பிடாதவங்க கூட ரத்தத்தை சாப்பிடுவாங்க. ஆட்டு ரத்தம் அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நான் இப்படி தாங்க செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கும் ரத்தம் பிடிக்காதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்ருவாங்க. மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்குறேங்க. மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். என்னென்ன மசாலா அரைச்சிருக்கிறேன்னா வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சதுங்க. இது தக்காளி ஒரே ஒரு தக்காளி போட்டுருக்குறேங்க. கரம் மசாலா தூள், பட்டை, லவங்கம், கஜ கஜா இது மூணும் போட்டு அரைச்சிருக்குறேங்க. இதை வந்து ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு நாம் மூடி வச்சிடலாங்க.
இந்த மாதிரி மசாலாவை நம்ம வணக்கிய வறுத்து அரைச்சி வச்சிட்டோம்னா அது நம்மளுக்கு சீக்கிரம் வேலை ஆகிடுங்க. அதாவது சமையலை வந்து நம்ம சீக்கிரம் முடிச்சிட முடியுங்க. நம்ம கீரை போட்டதுனால கொஞ்சம் தண்ணி விடுங்க. அது தண்ணி விட்டால் கவலைப்பட வேண்டாங்க. நம்ம இன்னும் மட்டன் வேக வச்ச மட்டன் இருக்குதுங்க. அதை வந்து அதுக்குள்ளே போட்டு சேர்ந்தாப்படி கொதிக்கும் போது நம்மளுக்கு அந்த தண்ணியெலாம் இருத்துருங்க. மட்டன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. அதாவது செதக்கறியாக பார்த்து போட்டுக்குங்க, எலும்பாக போடாத. செதையை மட்டும் பெருக்கி அந்த ரத்தத்தோடு கலந்துக்குங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு மட்டன் கறி வறுவல் மாதிரி நல்லாயிருக்குங்க. உப்பு எல்லாமே டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா தூளுங்க. கொஞ்சமாக இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், பிரியாணி இலை, ரோஸு இதெல்லாம் ப வறுத்து அரைச்சி வச்ச பொடிங்க இது. அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக மல்லித்தழை கலந்து கலக்கி விட்டோம்னா ரத்த மட்டன் கே தொக்கு ரெடிங்க. சோற்றுக்கு வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு சூப்பராக இருக்குங்க. அது ஆட்டு ரத்தம் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது ரத்தம் மாதிரியே இருக்காதுங்க, அது ஈரல் மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க அடுத்தது வந்து நான் வெத்தலை கொடி கிழங்கு நட்டுருக்கிறேன். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மண் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கிளறி விட்டுக்குங்க. நான் ஃபஸ்ட் டைம் நடுறேங்க. இது எப்படி முளப்பு வருதுன்றது தெரியலிங்க. சரி பார்க்கலான்னு இந்த வெயில் காலத்தில் நட்டு வச்சாதாங்க கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு கிழங்கு வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேங்க, வந்துச்சு. அதுதான் சரி ஒரு கிழங்கு நட்டு வைக்கலான்னு வைக்கிறேங்க. இது எப்படி வருதுன்றது எனக்கும் தெரியலிங்க. வந்த பின்னாடி உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேங்க. எல்லாமே ஒரு புதிய முயற்சி, புதிய எப்படி சொல்கிறதுன்னா இப்போ எல்லாத்தையுமே இப்போ ட்ரை பண்ணுறேங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருங்க. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.